ஷரியா என்ற மார்க்க சட்டத்தில் ஃபத்வாவுக்குரிய ஔரத் எந்த அளவு ஆணும் பெண்ணும் மறைக்க வேண்டும் என்பது சொல்லப்பட்டு இருந்தாலும், தொழக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஒரு பெண்ணுக்கு சுன்னத்தான விதிமுறை ஒன்று இருக்கின்றது. வயுந்தபு லிம்ரஅத்தின் ஹிமாருன் ஹுவ சௌபுன் துகத்தி பிஹில் மர்அத்து ரஅஸஹா. தலையை மறைக்கக்கூடிய ஒரு ஆடை இருக்க வேண்டும். முந்தானை என்று கூட சொல்லலாம். வயுசன்னுலஹா ஐலன் கமீசுன், அவளுடைய உடம்பிலே அணியக்கூடிய ஒரு கமீசும் இருப்பது சுன்னத். கழுத்து இருக்கக்கூடிய, தலையாயில் புகுத்தக்கூடிய ஒவ்வொரு ஆடைக்கும் கமீஸ் என்று கூறப்படும். வயுசன்னுலஹா ஐதன் மில்ஹெஃபத்துன் கலீலத்துன் துஜாஃபீஹா, நெருக்கடி அல்லாத ஒரு விஷாலமான நீளமான ஒரு ஆடையை அவள் அணிந்து கொள்வதும் சுன்னத்தாக்கப்படும். இப்பொழுது பெண்கள் அணியக்கூடிய அபாயா அதற்கு ஒப்பானதாக இருக்கிறது. கிதாபிலே கூறப்படக்கூடிய இந்த விதங்களை பார்க்கும் நேரத்தில் நமக்கு விளங்கக்கூடிய ஒன்று தான், நாம் வளமைக்கு அணிந்து கொள்ளக்கூடிய ஆடையை விடவும் தொழுகைக்கு மேலதிகமான முழு உடம்பை மறைக்கக்கூடிய ஒரு ஆடை இருப்பது சுன்னத். சில பெண்கள் இந்த விடயத்தில் மிகவும் அசட்டைத்தனமாக நடந்து கொள்வாங்க. வெறுமனே வெங்காயம் தோல் போன்ற ஒரு முந்தானையினால் அல்லது ஒரு துணியினால் தன்னை மறைத்தால் மறைத்ததாக நினைத்து கொள்வார்கள். அவர்களுடைய கைகள் விளங்க ஆரம்பித்துவிடும், பாதங்கள் விளங்க ஆரம்பித்துவிடும். சொக்ஸ் கூட அணியாத நிலைமையிலே அவர்கள் தொழுவார்கள். இப்படியான டிரான்ஸ்பேரண்டான துணிகளை அணிந்து தொழுவதனால் அவர்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மேலும் ஆண்கள் தொழக்கூடிய நேரத்தில் நுதிப லிரஜுலின் லுபுசு அஹ்சனி சியாபிஹி, ஆடையில் மிகவும் அழகானதை அணிந்து தொழுவது தான் ஏற்றம். ஆனால் இன்று பயணங்களுக்கு ஆண்களும் பெண்களும் தான் அணியக்கூடிய ஆடைகள் அது வேறு விதம், மிகவும் உயர்தரமான ஆடைகளாக இருக்கும். ஆனால் தொழுகைக்கு அவர்கள் அணியக்கூடிய விதங்கள் மிகவும் மோசமானதாக இருக்கும். நாம் நிற்பது முழு உலகத்துக்கும் அகிலத்துக்கும் அதிபதியான அல்லாஹ்வுடைய முன்னிலையிலே. அந்த நேரத்தில் எங்களுடைய ஆடையை எந்த அளவு தரமாக வைத்துக்கொள்ள வேண்டும், சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்கிறதையும் ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். வெறுமனே ஒரு அதிகாரியிடத்தில், ஜனாதிபதியிடத்தில் நாம் போவதாக இருந்தால் எந்த அளவுக்கு அதனுடைய ஆடைகளின் கவனத்தை பேணுவோம். இந்த உலகத்தில் படைக்கப்பட்டவர்களை விடவும் படைத்தவன் கேவலமானவனா என்றும் கேட்க தோன்றுகிறது. இதனால தான் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலாவுடன் முனாஜாத் செய்யக்கூடிய அந்த புனிதமான தொழுகையுடைய சந்தர்ப்பத்தில் இந்த முறையில் உங்களுடைய ஆடைகளை அமைத்து கொள்ள வேண்டும் என்கிறத அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா சூரத்துல் அராஃப்ல 31வது ஆயத்திலே குறிப்பிடுகின்றான். ஹுது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜித் ஐ இந்த குல்லி சொலாத்தின், நீங்கள் தொழும் ஒவ்வொரு தொழுகையுடைய சந்தர்ப்பத்திலும் உங்களுடைய ஜீனத்தை, அலங்காரத்தை, அழகான முறையில் ஆடைகளை அணிவதனை ஆக்கிக் கொள்ளுங்கள், அந்த முறையிலே நல்ல விதத்தில் அணிந்து கொள்ளுங்கள் என்று குறிப்பிடுகிறான். இதனால் வயுந்தபுலஹு ஐயத கம்மஸ் ஒரு ஆண் கமீஸ் அணிவது பொதுவாக இப்பொழுது அணியக்கூடிய ஜுப்பாக்களுக்கு தான் ஆரம்ப காலத்தில் அந்த ரசூல்லாவுடைய காலத்தில் சஹாபாக்களுடைய காலங்கள்லையும் கமீஸ் என்று கூறினார்கள். வயுந்தபு ஐயத அம்மம, தலைப்பாகை அணிந்து கொள்வது, அதனை கட்டிக்கொள்வதும் சுன்னத்தாக்கப்படும். சாரம் வேஷ்டி அணிவதை விடவும் சிறுவால் அணிந்திருப்பது அல்லது ஷல்வார் கலிசான் என்று கூறுவார்கள், அவற்றை அணிந்திருப்பது மிகவும் ஏற்றமானது. ஆனாலும் இவைகளுக்கு மாற்றமாக ஃபைனிக் தசராலா சத்ரில் ஔரத்தி ஜாஸ, ஔரத்தை மாத்திரம் மறைக்கிறதின் பேர்ல மட்டும் சுருக்கி கொண்டு தொழுதாலும் ஜாயிஸ் தான். வக்கான தாரிகன் இல் அக்மலி என்றாலும் கூட அவர் பூர்த்தியானதை சிறந்ததை விட்டவராக குறையுள்ளவராகத்தான் கணிக்கப்படுவார். குறைந்த ஆடை என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு தொப்புள் மற்றும் முழங்கால் உட்பட பகுதிகளை மறைத்து கொண்டு ஒருவர் தொழுவதாக இருந்தால் யுந்தபுலகு வலஉ ஷைஇன் அலா ஆத்திகிஹி வலவ் ஹப்லன், தன்னுடைய தோள் புஜங்களின் மீது ஏதேனும் ஒரு சால்வை போன்றது அல்லது ஒரு கயிறொண்டாவது போட்டுக்கொள்வது சுன்னத்தாக்கப்படும். தொழக்கூடியவருக்கு அறவே ஆடை கிடையாது. ஃபைன் ஃபகத சௌபன் வாம்கனஹு சத்ரு பாலில் ஔரத்தி, இருக்கக்கூடிய ஆகவும் குறைவான ஆடையினால் ஔரத்தை மட்டும் தான் மறைத்து கொள்ள முடியும் என்றிருந்தால் வஜப, அது வாஜிபாகிவிடும், கட்டாயம் அந்த ஔரத்துடைய பகுதியை மறைத்தே ஆக வேண்டும். காரணம், சூரத்துல் பக்கராவுடைய 286வது ஆயத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்சன் இல்லா உஸ்ஆஹா, அல்லாஹ் எந்த ஒரு ஆத்மாவையும் அவர்களுடைய இயலுமைக்கு அப்பால் சிரமப்படுத்துவது இல்லை. ஔரத்தினுடைய சில பகுதிகளைத்தான் மறைப்பதற்கு ஆடை இருக்கிறது என்றிருந்தால் வயஸ்துரு சௌஅத்தைனி கொபுல் துபுர், முன்பின் மறைவிடங்களை மறைப்பது கட்டாயமாகும். ஃபைன் அம்கன அஹதுஹுமா ஃபகத் தஅய்யனல் குபுலு, இரண்டு பகுதியை மறைப்பதற்கு ஆடை கிடையாது, முன்பகுதியை மட்டும்தான் மறைக்க முடியும் என்றிருந்தால் முன்பகுதியை மறைக்கிறது குறிப்பாகிவிடும், கட்டாயமாகிவிடும். ஃபைன் ஃபகதஹா பில் குல்லியத்தி சொல்லா ஒரியானன் பிலா இஆதத்தின், வெக்கஸ்தலங்களில் முன்பின் பகுதிகளை கூட மறைக்கிறதுக்கு உண்டான ஆடை ஒட்டுமொத்தமாக கிடைக்கவில்லை என்றால் நிர்வாணமாக தொழுவதற்கு ஷரியத் அனுமதி கொடுக்கின்றது. அந்த தொழுகையை மீட்டித் தொழ வேண்டிய அவசியமும் கிடையாது.